இன்றைய வேத வசனம் ஆபகூக் 3:18. நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பேன், என் இரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். ஆமேன். நாம் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். எப்பொழுதெனில் அத்திமரம் துளிர் விடாமற் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமற் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமற் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமல் போனாலும் என்ற வார்த்தையின்படி நம் வாழ்க்கையில் எந்த லாபமும் இல்லாமல் போனாலும் நாம் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். ஏனெனில் அவரே நம்மை இரட்சிக்கும் தேவன். நமக்கு நேரிடும் எல்லா நஷ்டத்தில் இருந்தும் நம்மை விடுவிப்பவர் அவரே. எனவே அவரில் மகிழ்ச்சியாய் இருந்தால் எல்லா பிரச்சனையில் இருந்தும் தப்பலாம். எங்களுக்கு நேரிடும் எல்லா போராட்டத்தில் இருந்தும் எங்களை தப்புவிக்கும் கர்த்தரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.